மகா கும்பமேளாவுக்கு போனோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு 144 வருடங்களுக்கு ஒரு முறை தான் நடக்குது அப்படின்னும் போது இருக்கிற சுபகாரியங்கள் அனைத்தும் அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம போகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட எல்லாருக்குமே இந்த வீடியோ கன்ஃபார்மா உதவும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம கும்பமேளா போகணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி பல பேர் இப்ப டிஸ்கஷன்லயே உள்ளாயிருக்காங்களா. காரணம் என்ன அப்படின்னா, நீங்களும் இப்ப போயிட்டு வந்தவங்களும் இனிமே போக போறவங்களும் பல பேர் போயிட்டு போற விஷயம் எதுக்காக, ஒரே ஒரு விஷயம் தான், அந்த நீர்ல போயிட்டு எல்லாரும் குளிக்கணும். ஒரு முறையாவது தலையை முக்கி எடுத்தோதான் நம்மளுடைய பாவம், நம்ம பண்ண தப்பு இல்ல நல்லது கெட்டதுன்னு எல்லாமே மூழ்கி இதுக்கப்புறமா ஒரு புது பிறவி எடுக்கிற மாதிரியான ஒரு விஷயம், ஒரு தருணம் தான். சோ அதுக்காக தான் எல்லாரும் போறது. அண்ட் இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 56 கோடி மக்கள் அந்த ஒரு தண்ணியில போயிட்டு புனித நீர் ஆடி இருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. ஒரு நாளைக்கு 1 கோடி மக்கள் வரைக்கும் உள்ள போயிட்டு வெளியே வராங்க அப்படின்னு சொல்லப்படுற அந்த பிளேசஸ்ல அந்த தண்ணி எப்படி இருக்கும், சுகாதாரமா இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா அப்படின்னு திடீர்னு ஒரு செக் எடுத்திருக்காங்க. இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தாவே கன்ஃபார்மா உங்களுக்கு எல்லாம் ஒரே டவுட்டா இருக்கும். இது யார் எடுத்திருப்பாங்க, திடீர்னு எதுக்காக அதெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஊர்ல டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே அப்படின்னா ரொம்ப ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், ஒரு மெஜாரிட்டி லெவல்ல இருக்கிற ரெண்டு பார்ட்டிஸ், ஓகேவா. ஒரு ஆட்சி பண்றவங்களை ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எப்படி எல்லாம் தாக்குவாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சோ அந்த மாதிரி இப்போ Uttar Pradesh சிஎம் இருக்காருல்ல, அவருடைய தலைமையில தான் டோட்டலா அந்த இடம், அதாவது பிரயாக்ராஜே நடந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு மகா கும்பமேளம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னும் போது டோட்டலா அவங்களுடைய ஒரு இன்ஃபுளுன்ஸ்லயும் அவங்களுடைய ஒரு சப்போர்ட்லயும் நடக்குது. இதுல போயிட்டு ஏதாவது ஒரு ஆய்வு பண்ணிட்டு இது தப்பு, அது சரியில்லை, இது ஒரு குறை அப்படின்னு சொல்றதும் ஒரு வழக்கமான ஒரு விஷயம் தான். அந்த மாதிரி ஆப்போசிட்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு குளறுபடி பண்ணி சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை கூப்பிட்டு நீங்க அந்த தண்ணியை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தண்ணியை செக் பண்ணும் போதுதான் அதுல ஒரு செம்ம ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் இருக்கு. எஸ், அப்சல்யூட்லி அந்த தண்ணியில வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபெக்கல் கலிஃபோம்ஸ் அப்படின்னா இந்த ஒரு பாக்டீரியா இருக்கு. இந்த பாக்டீரியா ரொம்ப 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 டேஞ்சரான ஒரு விஷயமா. ஸோ இந்த பாக்டீரியா வந்து எங்க இருந்து வந்திருக்கும், எப்படி வந்திருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹியூமன்ஸ் அண்ட் அனிமல்ஸ் இவங்க ரெண்டு பேருடைய கழிவுகள் மூலியமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாடிஸ் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும், அதுவும் லாங் டிராவல் எங்க இருந்து எங்கேயோ போய் அந்த தண்ணியில குளிச்சு எழுந்துக்கிறோம் அப்படின்னும் போது டெய்லி 1 கோடி பேர் அந்த தண்ணியில குளிச்சு எழுந்துக்கிறாங்கன்னும் போது அவங்க உடம்புலயோ அவங்களுடைய ட்ரெஸ்லயோ அவங்களுக்கே தெரியாமையோ தெரிஞ்சோ பல பாக்டீரியாஸ் இருந்து அது அந்த தண்ணியில மூழ்கி எழுந்து அது எப்படி இருக்கும், டெய்லி ஒரு விஷயம் அது நடந்துகிட்டே இருக்கு. ரிப்பீட்டட் மோட்ல தண்ணியை வந்து கால் படுது, அந்த இது வந்து அப்படியே அந்த சாயில்லாம் வந்து ஒரு கொலாப்ஸ் ஆகுது. அண்ட் வந்து ஒரு அவ்வளோ டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் அங்க இருக்கு. ஸோ அது எல்லாமே வெளியேற்றணும் அப்படின்னும் போது ஏதாவது ஒரு ரீதியில எப்படியாவது போகணும். அண்ட் பூமிக்குள்ள அப்படின்னும் போது பூமியில இருக்கிற தண்ணியும் பக்கத்துல இருக்கிற தண்ணியும் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த மாதிரி பல கோணத்துல யோசிக்கலாம். ஆனா இந்த பாக்டீரியான்னு கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல, இது வந்து அந்த கழிவுகள் மூலமா தான் அதிகமா இருக்கு இந்த பாக்டீரியான்னு சொல்றாங்க. ஒரு தண்ணியில இவ்வளவுதான் ஒரு பர்சன்டேஜ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கும் மேல, அதாவது 20% எக்ஸ்ட்ராவா இந்த பாக்டீரியா அந்த தண்ணிக்குள்ள இருக்கு. இதை வந்து ஒரு குற்றச்சாட்டா சொல்லும் போது என்ன அது எங்களை பத்தி என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிஎம் பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு அந்த தண்ணியை நான் குடிப்பேன், அது வந்து டிவோட்டிஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை தன்மையான ஒரு விஷயம், அது எல்லாரும் புனித நீர் அப்படின்னு அவங்க வணங்கிட்டு அதை வந்து குளிச்சுட்டு அப்படி போகும்போது இதுல வந்து அழுக்கு தண்ணி, நீ வந்து குளிக்க கூடாது முக்க கூடாதுன்னு சொன்னா அதான் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அங்க ஒரு போரே நடந்துட்டு இருக்கு. இந்த தண்ணியில குளிச்சிங்கன்னா வயிறு கோளாறு, கண்ணு கோளாறு, ரெஸ்பிரேஷன் ப்ராப்ளம், லங்ஸ் அப்படின்னு ஒன்னொன்னா வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொடுக்குது. நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்றாங்களா இந்த இஷ்யூவை, அதனால நாங்க சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட்ல சொன்னாலும் சிஎம் ஒத்துக்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்ல கிடையாது. ஆனா இந்த தண்ணி நாங்க தப்புன்னு சொல்லும் போது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் பொல்யூஷன் போர்டு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனாலும் என்ன நடக்கும்ன்றது தெரியாது. இந்த வாட்டர் கலங்கம் ஆயிடுச்சு அப்படின்றத அவங்க ரிப்போர்ட்டோட கொடுத்திருந்தாலும் இது புனித நீர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போறவங்களும் அண்ட் இன்னொரு பக்கம் வந்து என்னடா இப்படி சொல்லிட்டாங்களேன்னு யோசிக்கிறவங்களும் மக்கள் ஒரு ஒரு தரப்புல இருக்கதா செய்யறாங்க. இதை தப்பு சொல்லியோ இல்ல கோவப்பட்டோ இல்ல இல்லைன்னு மறுக்கிறதுக்கோ ஒண்ணும் இல்ல. சயின்டிபிக்கா ப்ரூவ் ஆயிருக்கிற ஒரு விஷயம், ஒரு ஆன்மீகப்படி இல்லை அப்படின்னு நம்மளோட நம்பிக்கைத்தனமான ஒரு விஷயம். ஸோ இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கிற இந்த கேப் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஸோ நீங்க இன்னும் வந்து அங்க போயிட்டு வந்துட்டீங்களா இல்ல இனிமேதான் போக போறீங்களா அப்படின்றதையும் சேர்த்து சொல்லுங்க. போயிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. ஓகே, இந்த மாதிரி பல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.